கடுமையான நிர்வாக சீர்கேடு. இன்று காலையில கூட ஜிஹெச்ல ஒரு ஸ்கூல் கேர்ள் வந்து இறந்திருக்கு. பள்ளி கல்வித்துறையில கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு கூட்டம் நடத்துறாங்க, தங்களுக்கு தாங்களே பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், அங்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய கடுமையான குறைபாடுகள், இவற்றையெல்லாம் மறைக்கிறதுக்காக நல்ல பெரிய ஹாலை, ஏசி ஹால் எடுத்து சினிமாக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டிராமா போட்டிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி அதிகமாயிட்டே வர்றத அரசாங்கமே ஒத்துக்குது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதுவும் மாநில அரசே ஒத்துக்கொள்கிறது. இன்று தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் மிக அதிக அளவில் அதிகரித்திருக்கிறது. இந்த கோபத்தை எல்லாம் மக்கள் கிட்ட இருந்து திசை திருப்புறதுக்காக வழக்கம் போல மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காரு, தமிழர்களை வஞ்சிக்கிறாரு, வேஷ்டி கட்டிட்டா போதுமா, திருக்குறள் சொல்லிட்டா போதுமா? முதலமைச்சர் அவர்களே, நாங்களும் கேட்கிறோம், நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி டெல்டா மக்கள் விவசாயிகளை ஏமாத்துறீங்களோ அதே போல கோயம்புத்தூருக்கு நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம், இருநூறு கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாங்க. இருநூறு கோடி ரூபாய் நானும் நாலு வருஷமா அசம்பிளியில பேசிட்டு இருக்கேங்க. நான் எப்ப எந்திரிச்சு கோயம்புத்தூருக்கு ரோடு மோசமா இருக்குன்னு சொன்னாலும் உடனே எந்திரிச்சு இருநூறு கோடிம்பாங்க. அந்த இருநூறு கோடியை இருநூறு தடவை சொல்லிட்டாங்க. நான் உங்ககிட்ட கேக்குறேன், கோயம்புத்தூர்ல ரோடுங்கெல்லாம் உருப்படியா இருக்குங்களா? நைட்டு நேரத்துல டூ வீலர்ல போறவன் உயிரை கையில புடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒண்ணு தெருவில தெரிய மாட்டேங்குது, இல்லைன்னா குண்டும் குழியுமா இருக்கு ரோடு. இதுதான் இவங்க இருநூறு கோடியே இத்தனை வருஷமா போட்டிருக்கிற ரோடா? இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றச்சாட்டா சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அதனால் நிர்வாக சீர்கேடுகள், மந்திரிகள் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க ரைடு வந்தா டெல்லிக்கு போறாங்கன்னு கேக்குறாங்களே, டாஸ்மாக் ரைடுக்கு அப்புறம் உங்களோட முதலமைச்சர் எதுக்குங்க டெல்லிக்கு போனாரு? உங்களோட மினிஸ்டர்ஸ் மேல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குற்ற பத்திரிக்கை கொடுக்கறாங்க, உங்களுடைய பதில் என்ன? இதுதான் நீங்க ஊழல் இல்லாம நேர்மையா அரசாங்கத்தை நடத்துற விதமா? உங்களுடைய அத்தனை அமைச்சர்கள் மீது இத்தனை ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, கோர்ட்டு சொல்லுது, கோர்ட்டு விசாரணை. அதாவது தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே வேற எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. ஜெயில இருக்கிற மந்திரிய மந்திரியாவே வச்சிருக்கிற வரலாற்றுக்கெல்லாம் சொந்தக்காரங்க திமுகவோட அரசு. பன்னெண்டு வருஷ காலம் இன்று உலகத்திலேயே இந்தியாவை தலைநிமிர செய்தவர் பிரதமர் மோடி அவர்கள். வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரத்துல மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற நாடாக நமக்கென்று ஒரு மிகப்பெரிய குறிக்கோளோடு, ஒரு விஷனோட இந்த இந்திய நாட்டை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அதனால் அவரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கு எதிராக இருக்கிறோம், இல்ல மக்களுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிற பொய் பிரச்சாரம் இனிமேலும் எடுபடாது.
நாற்பது எம்பிக்களை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்க, ஏதாவது பிரயோஜனம் உண்டா? திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நாற்பது எம்பிக்களை வச்சிருக்கிறீங்களே, ஏன் உங்களால திட்டத்தை கொண்டு வர முடியல? அப்போ உங்களுக்கு நாற்பது எம்பி கொடுத்தது வேஸ்ட் தானே மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. அதனால் எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல பதினாலாம் தேதி வந்த சர்க்குலரை வேண்டுமென்றே பிரதமர் வருகின்ற பொழுது வெளியிட்டு, பிரதமர் மோடி அவர்கள் ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறது போல இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகத்தை இனிமேலும் தமிழகத்து மக்கள் நம்ப மாட்டார்கள். திரும்பவும் சொல்கிறோம், கோவைக்கு மெட்ரோ உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம். இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக கோவையினுடைய மெட்ரோ கனவு என்பது நிறைவேற்றப்படும்.
பதினாலாம் தேதி ரிப்போர்ட் கொடுத்ததா சொன்னீங்க.
ஆட்சிக்கு வந்து
பதினைந்து மாத காலங்கள் எதுக்கு அவகாசம் எடுத்துட்டாங்க?
எஸ், ஒரு ரிப்போர்ட் அனுப்புறீங்கன்னு சொன்னா அதை ஃபாலோ பண்ணணும். அவங்க அங்க கிட்ட என்ன குறை இருக்கு, ஒரு ஃபைலை கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா normally any state government official நம்ம பார்ப்போம், அவங்களோட செக்ரட்டரியோட அண்டர் செக்ரட்டரியோட என்னங்க என்ன டாக்குமெண்ட் அதுல டெபிஷியன்சி இருக்கு, இல்ல வேற என்ன உங்களுக்கு வேணும், தாராளமா கேட்கலாம். ஏன் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது வெயிட் நான் சொல்றேன், கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது கூட ஒரு ஃபைல் அனுப்பிச்சிட்டோம்னா என் வேலை முடிஞ்சதுன்னு யாரும் கை கழுவ முடியாதுங்க.
இல்ல, அவங்க அவங்க கேட்டாதானே இவங்க கேட்க முடியும். இல்ல, கவர்மெண்ட் தான் ரிப்போர்ட் அனுப்பணும். இதுதான் ரிக்வயர்டு.
தாராளமா இல்ல உள்ள நடந்த என்ன சர்க்குலர் என்னன்னு என்ன தெரியும்? கொடுத்திருக்கிற சர்க்குலரவே லாஸ்ட் பேஜ் எடுத்து வெளியில கொடுக்கறாங்கன்னா அப்ப உள்ள நடந்த என்ன கம்யூனிகேஷன் இருக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? இன்ஃபேக்ட் நம்மளோட நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டப்பேரவையில இதை குறிப்பிடுகின்ற பொழுது எனக்கு நான் பேசின ரெக்கார்டு இருக்கு. நான் கேட்கிறேன், உங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலே இதில் இந்த விஷயத்தில் ஏதேனும் உதவி வேண்டும் என்றால் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டக் ஆயிருக்குன்னு சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னே நாங்க பேசணும். ஏன் அப்போ உங்களுக்குள்ள இருந்து நடந்த இன்டர் கம்யூனிகேஷன் அப்படிங்கறது எங்களுக்கு அவுட் சைடா தெரியாது. நீங்க வேணா அதை அபிஷியலா வெளியில எடுத்து சொல்ல சொல்லி கேக்குறோம். இப்ப நான் கேக்குறேன், சொல்லுங்க, இடையில என்ன குறை வந்துருது, என்ன கேட்டிருப்பாங்க? சோ இதெல்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும்.
சில சிட்டியோட ப்ராஜெக்ட் வந்து ஃபைவ் மந்த் எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனா இது மட்டும் ஃபிஃப்டீன் மந்த் எடுத்துக்கிட்டாங்கன்னா அது என்ன அப்படின்ற கேள்வி.
அதுதான் சொல்றேன், இதுக்கு நடுவுல என்ன கம்யூனிகேஷன் அங்கிருந்து வந்துச்சு, இவங்க என்ன கொடுத்திருக்காங்க டீடைல் எங்க கிட்ட இல்ல. அதை கவர்மெண்ட் தான் சொல்லணும். எத்தனை கொரி அவங்க கேட்டு அனுப்பிச்சாங்க, எந்தெந்த தேதியில செக்ரட்டரி கம்யூனிகேட் பண்ணிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் அவங்களோட இன்டர்னல் ஃபைல் சர்க்குலர்ஸ், நோட்டிங்ஸ், அதெல்லாம் தெரிஞ்சாதான் நான் பதில் சொல்ல முடியும்.
இப்போ இப்போ லேண்ட் அக்விசிஷன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா வந்து அடுத்த நாலு மா- நாலஞ்சு மாசத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தானே பொருள்.
அனுமதி கொடுக்க மாட்டோம் இல்லைங்க. இன்னைக்கு தேதியில அந்த சர்க்குலர் மிக தெளிவா சொல்லுது. உங்களோட பாப்புலேஷனுக்கு உங்களோட பதில் என்ன, ரோடு வித்துக்கு உங்களோட பதில் என்ன, இன்ஜினியரிங் இம்பாசிபிள் டெக்னிக்கல் டெக்னிக்கலா இந்த பிரச்சனைக்கு உங்களோட சொல்யூஷன் என்ன, அதுலலாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கவனம் இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கடைசி பேஜை எடுத்து ஐயோ மோடி அவர்களே நீங்க ஒழிய தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கீங்க, இது மட்டும் தான் அவங்களோட நோக்கம். நாலு மாசத்துல அவங்க வந்து வாங்கணும்னு சொன்னா இந்நேரம் வந்து இந்த மாதிரி இருக்கிற சிக்கல் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பாப்புலேஷன் இவ்வளவு இருக்கணும்னு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவ்வளவுதான் சொல்லிட்டு இந்த ஏரியாவை குறிப்பிடும் போது அவங்க கேட்கறது ரொம்ப சிம்பிள் கொஸ்டின், உங்க மெட்ரோ போறது இந்த ஏரியா, நீங்க எப்படி இங்க இருந்து இன்னொரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பாப்புலேஷனை சேர்த்துக்குவீங்க? It is a question for all. எந்த சிட்டிக்கு மெட்ரோ கேட்டாலும் இதுதான் காமன் கொஸ்டின். அதனால இதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இல்ல கோயம்புத்தூருக்கு என்ன பெருமை இருக்கு? இங்க வந்து ஒரு முக்கியமான வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரம். தென்னிந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல டூ டியர் சிட்டில நாம் இருக்கோம். இங்க எவ்வளவு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு சொல்றாங்க. எங்க இருக்கிற பணத்தை எடுத்து வடக்கு இருக்கிற ஸ்டேட்டுக்கு கொடுக்கறாங்க. தமிழ்நாட்டோட மக்கள் உறிஞ்சுறாங்க, பணத்தை வந்து உறிஞ்சி எடுத்து கொடுக்கறாங்க. நான் கேக்குறேங்க, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கொங்கு மண்டலம் தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட் கொடுக்கற ரெவென்யூ என்ன? இன்னைக்கு இங்க வந்து இருநூறு கோடி ரூபாய நாலு வருஷமா ரோடு போடுற குடுக்கறீங்களே, நாங்க குடுக்கற கோயம்புத்தூர்காரங்க குடுக்கற வரி பணத்தை ஒழுங்கா நீங்க திருப்பி குடுக்கறீங்களா எங்களுக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களோட கோயம்புத்தூர் வரி பணத்துக்கு எங்களுக்கு ஒழுங்கா ரோடு போட்டு குடுக்கறாங்களா? ரோடு கூட கிடையாதுங்க கோயம்புத்தூர்காரங்களுக்கு. அதிகமா வரி செலுத்துற மாவட்டம் இது.
மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ல
பாட்னாவோட பாட்னாவை முனிசிபாலிட்டியோட தான் மக்கள் தான்
இப்படிதான் பேசுவீங்களா?
நான் கேள்வி கேட்கிறேன்.
அப்படி கூட கேட்க வேணாம், சாதாரணமா கேளுங்க,
இல்ல யதார்த்தமா கேட்கிறேன், யதார்த்தமா கை நீட்டி கேட்கிறேன். ஒண்ணு பாட்னாவுடைய ரூரல் அந்த முனிசிபாலிட்டிலாம் சேர்த்துருக்காங்கன்னு சொல்றீங்க.
பரவாயில்ல.
அதே போல இங்க இது கன்சல்ட் பண்ணாம நீங்க இதை மட்டும், ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற பாப்புலேஷனும் ஓட்டர்ஸே பதினாலு லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அது பண்ண வேண்டியது அவங்க.
தம்பி சொல்லு
இல்ல சார், இல்ல அது ஒருவேளை தவறு இந்த பக்கம் இருந்தாலும் அதை இன்ஜஸ்ட் பண்ணி சிஸ்டம் அந்த ஸ்கீமை கொண்டுட்டு வரணும்ல, அதை செய்யாம நீங்க திருப்பி மட்டும் போட்டு
தாராளமா. அது நீ காலையில, ஆமா இன்னைக்கு காலையில எல்லாம் முக்கியமான ஆளுங்க எல்லாம் பேசினாங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேளுங்க, இதையெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க சொல்லுங்க. நாங்க உடனே பெர்மிஷன் கொடுக்க சொல்றோம். ஒழுங்கா ஃபார்மை ஃபில்அப் பண்ண சொல்லுங்க. குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் கொண்டு போறீங்கல்ல, ஃபார்மை ஒழுங்கா ஃபில்அப் பண்ணுனா பண்ண மாட்டோம், நீ குடுனா. திருப்பியும் சொல்றேங்க, இந்த இந்த விஷயத்தெல்லாம் பாலிசி ரெக்குயர்மெண்ட் என்ன இருக்கும், whatever the metro policy requirement, அதை ஃபில்அப் பண்றதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெடியா இருந்தா உடனடியாக அனுமதி கொடுக்கறதுக்கு நாங்க அதுக்கு உதவி பண்றதுக்கு தயாரா இருக்கோம்.
மேடம்,
ஃபார்ம் ஃபில் பண்ற விஷயத்துல எஸ்ஐஆர் தான் ப்ராப்ளம் பெருசா இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது நெரிசலான பகுதி
மெட்ரோ பொறுத்த வரைக்கும்
எஸ்ஐ எஸ்ஐஆர்ல ரொம்ப சிம்பிள் பா, ஹெல்ப் வேணும்னு நாங்க எல்லாம் ஹெல்ப் டெஸ்க் போடுறோம், வாங்க பண்ணி தரோம்.
மெட்ரோ மெட்ரோ மெட்ரோ
மெட்ரோல நிறைய நெரிசலான பகுதியில அந்த ப்ராஜெக்ட் வர மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க. இங்க ஒரு பத்து எம்எல்ஏக்கள் இருக்கீங்க, நீங்களும் ஒரு எம்எல்ஏ. உங்க தொகுதியும் அதுல கிட்டத்தட்ட அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் அதிகமா வருது.
என் தொகுதி தான் அதிகமா இருக்குது, ஏன்னா ஹார்ட் ஆஃப் the city என் தொகுதி தான்.
உங்ககிட்ட ஏதாவது கருத்து கேட்பு நடந்து நடைபெறுது?
இல்லைங்க, எங்கிட்ட இது வரைக்கும் எதுவும் கேட்கல. அது மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் சம்பந்தமா நான் ஏதாவது ஒரு கேட்கணும் அப்படின்னா Tamil Nadu government Coimbatore metro rail ப்ராஜெக்டுக்காக ஒரு ஆபீஸ் கூட இது வரைக்கும் இங்க செட்டப் பண்ணல. இவங்களோட ஜென்யூன் பாருங்க, ஜென்யூனஸ் பாருங்க. உண்மையாவே இவங்க ஜென்யூனா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? இது வரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு ஒரு ஆபீஸ கூட கொடுக்காம இருக்காங்க. இது வரைக்கும் நாங்க இங்க பத்து எம்எல்ஏ எத்தனை பேர்த்து கிட்ட கேட்டது தெரியல.
அனுமதியே கொடுக்கலையே.
பட் குரு இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க டிபிஆர் நீங்க தயார் பண்றீங்கல்ல, டிபிஆர் மக்கள் கிட்ட கருத்து கேக்குறீங்கல்ல, ஏன் எங்களோட மக்கள் பிரதிநிதி எங்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்கலாமே?
நீங்க அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே அலுவலகம் போடுறது அப்படின்ற ப்ராசஸ். ஆபீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அனுமதி கொடுப்பீங்க.
கேட்டாதான் செய்யணும், செய்ய நடக்கணும் மக்களுக்கான பெனிஃபிட் பண்ணும்போது கேட்டாதான் செய்யணுமா?
அப்படி இல்லைங்க, தாராளமா ஏதாவது ஒரு இடத்துல. நான் திருப்பியும் சொல்றேங்க, நீங்க கேட்டோம்னா நான் சொன்னால உதவி பண்றேன்னு.
கேட்டாதான் செய்யணுமா?
அட திருப்பியும் சொல்றேங்க, மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் எழுதுறது நானா அதிகாரியா?
இல்ல நீங்க இன்ஜஸ்ட்
இன்சியஸா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
கேக்குறதே தப்பா கேக்குறீங்க, பேசி.
கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு என்னோட முதல் பேச்சு சட்டப்பேரவையில கோயம்புத்தூர் மெட்ரோ முதல் பேச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்க கிட்ட வேணா அதிகாரத்தை கொடுக்க சொல்லுங்க. இன்னும் நாலு மாசம் தானே, அதிகாரத்தை கொடுக்க சொல்லுங்க. அப்புறம்
நீங்க வந்தாதான் செய்வீங்களா?
நீங்க தேர்தலுக்காக
இல்ல பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான்
அதிகாரம் என்ன ஏம்பா?
தேர்தலுக்காக தான் இந்த வேலையை,
இருங்க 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 குரு குரு
இந்த ப்ராஜெக்ட் நடக்குது.
தேர்தலுக்காக தான் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்களா?
குரு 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 வெயிட் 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 அவரோட கேள்விக்கு பதில் சொல்ல என்ன சொல்றேன்?
பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான் அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது எங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் செய்வோம்னா ஆட்சி வந்தாதான் செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ இந்த டிபிஆர் ரெடி பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் இல்லையா? எம்எல்ஏ கொடுக்கலான்னு ஏதாவது சட்டம் இருக்கா? எம்பி கொடுக்கலான்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இல்ல இல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். அப்ப அவங்க தானே கொடுக்கணும். சொல்லுங்க குரு.
இல்ல, தேர்தலுக்காக தான் பதினைந்து மாத காலம் அதை தாமதப்படுத்தி இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா? அதாவது அறிக்கை கொடுத்து பதினஞ்சு மாசம் கழிச்சுதான் அந்த கொரியா வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த தேர்தலை மையப்படுத்தி தான் இப்ப காலதாமதப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்க முடியுமான்னு கேக்குறேன்.
இல்ல தேர்தலுக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பாத்துடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒழுங்கான டிபிஆர் தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றேன்.
சரி மேடம், கோவையை பொறுத்த வரைக்கும் பத்து தொகுதி வந்து ஏடிஎம்கே பிஜேபி
மேடம் இப்ப
பிஜேபி கூட்டணி.
கூட்டணியில கிடைச்சிருக்கு. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில கோவையை மீண்டும் தக்க வைக்கணும், அவங்க வரணுங்கிறதுக்காக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லேண்ட் அக்விசிஷன் ஏர்போர்ட்டுக்கு நிறைய நிதி ஒதுக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அது போக செம்மொழி பூங்கா, அது நிறைய திட்டங்கள் கோவையை வந்து அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இத்தகைய சூழ்நிலையில நீங்க சொன்ன ஒரு குற்றச்சாட்டு, அவங்க வந்து மெட்ரோ வரக்கூடாதுன்னு நினைக்கி அவங்க ஒரு சைட்ல வந்து கோவை பத்து தொகுதியை முக்கியமா கான்சன்ட்ரேட் பண்ணி முதல்வரே கவனம் செலுத்துறாருன்னு சொல்லி வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க இந்த மாதிரி மெட்ரோக்கு வந்து அவங்க வந்து எதிர்ப்பு, டோட்டலா கோவை வரக்கூடாதுங்கிற நிலைப்பாடுல இருக்காங்க. எந்த பேஸ்ல?
ஏன் சொல்றேன்னா திமுகவோட கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்டோட டொமைன்ல இருக்கிறதெல்லாம் ஒரு சிலது இருக்கு. உதாரணத்துக்கு செம்மொழி பூங்கா நிலம் யாருகிட்ட இருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. ஃபண்டு ஒதுக்குறீங்க, பூங்கா பண்றீங்க, முழுசா கிரெடிட் நீங்க எடுத்துக்கலாம். மெட்ரோ கொண்டு வந்துட்டா எங்காவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோன்னு சொல்லிரும்ல. ஒண்ணு. ரெண்டாவது, எதுடா வாய்ப்பு கிடைக்கும், தேர்தல் வேற நெருங்கிடுச்சு, மோடி திட்டினா தானே இங்க நம்ம அரசியல் பண்ண முடியும், அதனால இது ஒரு வாய்ப்பு. அதான் அதான் அரசியல்.
மேடம் அதான் மேம், நாலு மாசம் அஞ்சு மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அப்படிங்கிற போது இந்த மெட்ரோ வந்து நிராகரிக்கப்பட்டது வந்து நீங்க சரியான ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி மாநில அரசு நிகா மத்திய அரசு நிராகரிச்சு சொல்றீங்க. மாநில அரசு வந்து கொடுக்கலங்குது. இது மக்கள்கிட்ட நீங்க எப்படி எடுத்துட்டு போவீங்க? அவங்க வந்து இந்த அரசியல்
மக்கள் கிட்ட பாரு, நீங்க எல்லாம் உங்களெல்லாம் மீடியாக்காரங்களை ஏன் நான் பாக்குறேன், நீங்க எல்லாம் ஒழுங்கா கொண்டு போய் எடிட் பண்ணாம கட் பண்ணாம கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு தான் உங்ககிட்ட சொல்றோம்.
இல்ல மேடம், இந்த அரசியல திமுக எடுத்திருக்கே, திமுக அரசியல் எப்படி எதிர்கொள்வீங்கன்னு கேக்குறேன்.
இப்போ போட்டிருக்கிற
எதிர்கொள்ளும். இன்னும் வரக்கூடிய காலத்துல இந்த மெட்ரோ ரயில்ல இரட்டை வேடம் போடும் திமுக அரசை அவங்களோட இந்த வேஷத்தை மக்களிடம் கொண்டு செல்கின்ற வகையிலே எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இணைந்து பல்வேறு அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க இருக்கிறோம்.
ஆட்சி
அதையெல்லாம் கட்சி தலைவர்கள் அந்த நேரத்தில் அறிவிப்பாங்க.
நீங்க ஒரு டெக்னிக்கல் டெக்னிக்கல் கிளாரிட்டி இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க.
பிரதமர் அனுமதி கொடுத்துட்டு
இந்த ரோடு எல்லாமே இருபது மீட்டர் இருபத்தி ரெண்டு மீட்டர் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இருபத்தாறுல மட்டும் வந்தா மட்டும் நீங்க அந்த டெக்னிக்கல் பேராமீட்டர் மாத்திருவீங்களா? இப்ப போட்டிருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து சிட்டிக்குள்ள வர மாதிரி தான் இருக்கு.
டெபினட்டா நாங்க வந்து
அப்படின்ற பட்சத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அப்ப சிட்டி இல்லாம அவுட்டர்ல வரப்போதா?
டெஃபினட்டா நாங்க இதுக்கு இருக்கக்கூடிய இந்த டெக்னிக்கல் சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே தகுந்த எக்ஸ்பர்ட்டுகளை வச்சு நாங்க இதை வந்து எப்படி அதை கொண்டு வர முடியுமோ அதுக்கான முயற்சிகளை பண்ணுவோம்.
போய் இடிக்கத்தான் வேணும் உங்களுக்கு
இது
இல்ல இடிக்கிறோமா, எவ்வளவு இடிக்கிறோம், இல்ல எவ்வளவு குறைச்சு மக்களுக்கு வந்து இல்லைங்க.
சைடுல இருக்கிற போய் இடிச்சுதான் ஆகணும்.
முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கான அந்த வாய்ப்பு வரட்டும். எந்த அளவுக்கு பெருமளவு மக்களுக்கு பாதிப்பில்லாமல் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியுமோ அதை நாங்க எடுத்துக்குவோம். ஏன்னா எங்க கிட்ட நிறைவேற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, லட்சியம் இருக்கு, அதுல உண்மைத்தன்மை இருக்கு. இந்த மக்களுக்கு செஞ்சாகணும் அப்படிங்கிற அந்த பொறுப்புணர்வோட நான் சொல்றேன். என்னென்னவெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ, எந்த அளவுக்கு இந்த திட்டத்தை நம்ம வாங்கிட்டு வர முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க இதை எடுத்துட்டு வருவோம்.
மேடம், ஏற்கனவே முற்போக்கு கூட்டமைப்பு சார்பில் பிரதமருக்கு எதிராக போராடக்கூடாது, அனுமதிக்கக்கூடாதுன்னு நீங்க ஒரு புகார் மனு கொடுத்திருந்தீங்க.
டென்சிட்டியான சிட்டி.
நேற்று தினம் உருவபொம்மை எரிப்பு நடந்திருக்கு. காவல்துறை மீதே அந்த நெருப்புப்படும் வகையில ஆபத்தான முறையில் அந்த போராட்டம் நடைபெற்றது. இதை எப்படி பாக்குறீங்க? எந்த மாதிரி சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும்?
அதாவது ஒரு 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 பிரதமர் வருகின்ற நேரத்தில் மாநில அரசு சட்டம் ஒழுங்கு கையில வைத்திருக்கக்கூடிய மாநில அரசு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும்.
நமக்கு என்ன ஹவுஸ் அரெஸ்ட்?
அதற்கான வழிமுறைகள் எல்லாம் இருக்கு. ஆனாலும் கூட ஒரு மாநில அரசு தீவிரமான மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டிருக்கின்ற பொழுது வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இம்மாதிரியான அமைப்புகளை தட்டி கொடுத்து கொஞ்சம் பண்ணுங்கப்பான்னு சொல்றது, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது, இதெல்லாம் மறைமுகமா செய்யற வேலை. எங்க பேர்ல இருக்காத, நான் வேற பேர்ல பண்ணிக்கோங்க. இந்த டிராமா எல்லாம் எங்களுக்கும் அரசியல் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க.
நேத்துக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி நீங்க பாத்தீங்க, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பார்த்தாங்க. கோவை மெட்ரோ பத்தி எதனா பேசுனீங்களா?
கோவைக்கு மெட்ரோ மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயம் பேசியிருக்கோம்.
பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க? என்ன சொன்னாருங்க?
எந்த விஷயத்தை எந்த நேரத்துல சொல்லணுமோ அந்த நேரத்துல சொல்லணும்.
மெட்ரோ பத்தி பத்தி
மேம்
நான் தான் சொல்ல, மெட்ரோ மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயத்தை பேசியிருக்கோம்.
வச்சிட்டு இருக்கீங்க.
மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் மெட்ரோ உறுதியா மேம்? அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் அறிவிப்புலாம் வராதா? வாக்குறுதி மட்டும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி பதவி ஏத்தனா கோயம்புத்தூரோட மெட்ரோ அறிவிப்பு இருக்கும்.
அவர் ஒரு
இப்போ டென்சிட்டியான சிட்டி, டென்சிட்டியான சிட்டி, நீங்க நீங்க
இருங்க இருங்க தம்பி, தம்பி ரொம்ப கூலா பேசுங்கப்பா. கூல கூல மோகன் கூல். சொல்லுப்பா, பொறுமையா சொல்லு.
பிரதமர்.
ரொம்ப டென்சிட்டியான சிட்டி, ரொம்ப டென்சிட்டியான சிட்டி, மெயின் ரோடு கனெக்டிவிட்டி ஏரியால தான் நீங்க வந்து மெட்ரோ கொண்டு வர முடியும். நஞ்சப்பா ரோட் சைடு மெட்ரோ கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க சொன்ன பகுதியில தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கணும். நீங்க வரும்போது மட்டும் எப்படி மாற்றி அமைக்க முடியாது?
நம்ம வந்து மெட்ரோ ரயிலுக்கு அடுத்த கட்டமாக கருத்து கேட்பு கூட்டம் நடக்கின்ற பொழுது அப்ப நிச்சயமா நீங்க கேட்டீங்கல்ல, இருங்க தம்பி, அதிகாரம் எங்க கையில இருக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவோம், மீடியாக்காரங்கிட்ட எல்லாம் கருத்து கேளுங்கன்னு உங்ககிட்ட கேட்போம். அப்பெல்லாம் சொல்லுங்க.
ஒன்னே ஒன்று
நன்றிங்க.
இல்ல.
சார்.